வணக்கம் வியூவர்ஸ், வாழ்த்துக்களுடன் உங்களில் ஒருவரான சாந்தீஸ் ஃபுட் கிச்சன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் பாருங்கள், பார்க்கலாம் வாங்க. இந்த பாலக்கீரை இருக்கு இல்லையா, அதை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம். பாலக்கீரையை வாஷ் பண்ணி இந்த மாதிரி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி வச்சுருக்கேன், பச்சை மிளகா, வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போது அதுக்கு தேவையானது பெருங்காய பொடி போட்டுக்கலாம். எதுக்கு எதுக்கு தேவையானதுன்னு கேட்குறீங்களா? பகோடா, பாலக் பகோடா செய்ய போகிறோம். நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக டேஸ்டான பகோடாவாக இருக்குங்க அது. பாருங்கள், உப்பு உப்பு சேர்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம், மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், மிளகா பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் நிறையா கடலை மாவு சேர்த்துட்டு இதால் அரை டம்ளர் அரிசி மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான பச்சை மிளகா, இஞ்சி, கொஞ்சம் வெங்காயம், தேவைக்கான வெங்காயம் சேர்த்துக்கலாம். பாலக்கீரை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா இதை பாருங்கள், இந்த மாதிரி பதமாக பிசைஞ்சிட்டு இப்படி இப்படி குண்டு குண்டா இப்படி நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். பசங்களுக்கு பா கீரை பாலக்கீரை கொடுத்த மாதிரி இருக்குங்க. பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்துருச்சுங்க, எடுத்துடலாம். நல்லா ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இந்த மாதிரி போட்டுக்கலாம். நம்ம எல்லாத்தையும் அந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக பொரிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா வெளியில் கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக, நல்லா மொறு மொறுன்னு பகோடா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கீரைலாம் நல்லா வெந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நல்லா ஆப்டாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு போங்க.